அன்பான இதயங்களே, வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது தேவன் ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படி முழுமையாக மாற்றினார் என்பதை பற்றி. இன்றைய கதை சவுலிலிருந்து பவுல் வரை அவர்களின் முழு வாழ்க்கை கதை. இன்று இந்த வீடியோ பார்க்கிற ஒருத்தருக்காக நீ மறைந்திருக்கும் வார்த்தை வைத்திருக்கிறாய். கடைசி வரை கேட்கிற கிருபை தாரும். சவுல் தார்சு நகரத்தில் பிறந்தவர். ரோம பிரஜை, பரிசேயர் குடும்பத்தில் வளர்ந்தவர். இவர் இயேசுவை நம்பியவர்களை வெறுத்தார், சபைகளை அழித்தார், விசுவாசிகளை சிறையில் அடைத்தார். ஸ்தேபான் கொல்லப்பட்டபோது அதை சம்மதித்தவனாக இருந்தவர் சவுல். ஒரு நாள் சவுல் தமஸ்கு நகரத்திற்கு கிறிஸ்தவர்களை கைது செய்ய சென்றார். அந்த வழியில் வானத்திலிருந்து பெரிய வெளிச்சம். சவுல் தரையில் விழுந்தார். அப்போது ஒரு குரல், சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? சவுல் கேட்டார், நீர் யார் ஆண்டவரே? நான் இயேசு. அந்த நொடியில் சவுல் கண் பார்வை இழந்தார். தமஸ்கில் அனனியா என்ற தேவனுடைய மனிதர் இருந்தார். தேவன் சொன்னார், சவுலிடம் போ. அவர் ஜெபித்தபோது சவுலின் கண்களில் இருந்து மீன் துளைகள் போல விழுந்தது. கண்கள் திறந்தன. ஞானஸ்தானம் பெற்றார். சவுல் பவுல் ஆனார். பவுல் பல நாடுகளுக்கு பயணம் செய்தார். சபைகள் நிறுவினார். இயேசுவை துணிவுடன் அறிவித்தார். பவுல் இயேசுவின் நாமத்துக்காக பலமுறை அடிக்கப்பட்டார். யூதர்களால் முப்பத்தொம்போது அடிகள் ஐந்து முறையும், ரோமர்களால் கம்பியால் அடிக்கப்பட்டார் மூன்று முறையும். இதற்கான வசனம், யூதர்களிடமிருந்து ஐந்து முறை நாற்பது அடிகள் ஒன்றுக்கும் குறைவாக பெற்றேன். இரண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். சத்தியத்துக்காக நிற்கும்போது துன்பம் வரும். ஆனாலும் பவுல் பின்வாங்கவில்லை. பவுல் பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார். பிலிப்பியில், எருசலேமில், கெய்சரியாவில், ரோமில் சிறையில் கூட ஜபித்தார், பாடினார், கடிதங்கள் எழுதினார். கர்த்தருக்காக சிறையில் இருக்கிறேன். எபேசியர் நான்கு ஒன்று. சூழ்நிலை நம்மை கட்டுப்படுத்த முடியாது. தேவனுடைய வார்த்தை கட்டுப்படாது. லிஸ்திரா நகரத்தில் பவுல் கல்லெறியப்பட்டார். இறந்துவிட்டார் என்று நினைத்து நகரத்திற்கு வெளியே இழுத்து போட்டார்கள். ஆனால் தேவன் அவரை எழுப்பினார். மறுபடியும் அதே நகரத்திற்குள் சென்றார். பவுலை கல்லெறிந்து அவன் இறந்துவிட்டான் என்று நினைத்து வெளியே இழுத்தனர். அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். மனிதர்கள் முடிவு என்று சொல்வது தேவனுக்கு முடிவு அல்ல. பவுல் பயணங்களில் மூன்று முறை கப்பல் விபத்தில் சிக்கினார். ஒரு நாள் ஒரு இரவு கடலில் மிதந்தார். ரோமுக்கு செல்லும்போது பெரிய புயல், கப்பல் உடைந்தது. எல்லாரும் உயிரோடு காப்பாற்றப்பட்டார்கள். மூன்று முறை கப்பல் விபத்தில் சிக்கினேன். இரண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம். புயல் வந்தாலும் தேவனுடைய வாக்குத்தத்தம் மாறாது. துன்பத்தை பார்த்து நின்றவர் அல்ல, தேவனை பார்த்து நடந்தவர். அவர் சொன்னார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய முடியும் என்று. பவுல் எழுதிய நிருபங்கள் ரோமர், கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர்.
இறுதியில் ரோமில் சிறையில் விசுவாசத்தில் உறுதியாக மரணத்தை சந்தித்தார். அன்பானவர்களே, தேவன் யாரையும் கைவிடவில்லை. சவுலை மாற்றிய தேவன் உங்களையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். இந்த செய்தி உங்கள் மனதை தொட்டிருந்தால் ஆமென் என்று கமெண்ட் செய்யுங்கள். வீடியோவை லைக் ஷேர் செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த வீடியோவை இப்போ பார்க்கிற ஒவ்வொருவரையும் உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். சவுலை பவுலாய் மாற்றின நீர் இன்றைக்கும் இந்த சகோதரன் சகோதரியின் வாழ்க்கையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறீர். அவர்களின் கண்ணீரை காணும் தேவனே, போராட்டத்தை அறியும் தேவனே, தளர்ந்த மனதை தூக்கும் தேவனே, அவர்களுடைய வாழ்க்கையில் இழந்த சந்தோஷம் திரும்பட்டும், உடைந்த கனவுகள் உயிர் பெறட்டும், அவர்களின் வீட்டில் சமாதானம் நிரம்பட்டும். இந்த ஜெபத்தை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்க. அனைவரும் கமெண்டில் எஸ் லார்ட் என்று கமெண்ட் பண்ணவும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவன் உங்களை பார்க்கிறார், உங்கள் பதிலை எதிர்பார்க்கிறார். வீடியோவை லைக் ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தருக்கு இது ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you.